வணக்கம் தமிழா. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நடந்து முடிந்த ஜேஇ தேர்விற்கான அஃபீஷியல் ஆன்சர் கீ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. லிங்க் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ இருந்து உங்களுடைய ஆன்சர் கீ நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதற்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் பதினெட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு நாட்கள் நடந்துச்சு. ஒரு நாளைக்கு மூணு ஷிஃப்ட் மணிக்கு மொத்தம் ஒன்பது ஷிஃப்ட்டுகள் தேர்வு நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் கீ இன்னைக்கு அஃபீஷியலாக லிங்காகவே கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன். ஸோ உங்களுடைய நீங்கள் ஆன்சர் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எவ்வளோ மார்க்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொல்லி நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு மாலை ஆறு மணிக்கு. ஓகேங்களா? இப்போ இருந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏதோ கொஸ்டின் அப்படி ஏதாவது மாறுதல் இருக்குது, இல்லை அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும் அப்படின்னா அந்த கீழே இந்த டேட் லாஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி எட்டு, ஒரு ஃபைவ் டேஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு கொஸ்டினுக்கு ஐம்பது ரூபாய். ஸோ நீங்கள் கரெக்டாக நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகும். அப்படின்னா அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் ஐஏஎஸ் அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு தேர்வுக்கான ஆன்சரை மொத்தமாக கலெக்ட் பண்ணி நம்மளுடைய டெலிகிராம் அப்டேட் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ அதனால் உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நம்முடைய தமிழ் ஐஏஎஸ் அகாடமி WhatsApp நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லை சார் உங்கள் நம்பர் கொடுக்குறேன், டேட்டா பர்த் கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணி பிடிஎஃப் எனக்கு அனுப்ப சொன்னாலும் நாங்கள் அதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஓகே, ரெண்டுமே ஒரு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அடுத்த தேர்வுக்கு நம்ம பயன்படக்கூடிய இந்த கொஸ்டின்ஸ் பேப்பர் இருக்கணும் அப்படின்றத மொத்தமாக கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு முறையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய நம்பர் அண்ட் டேட்டா பர்த்தை கொடுங்க, நாங்கள் பிடிஎஃபாக சென்ட் பண்ணுறோம். இல்லை நீங்கள் டவுன் டேட்டா டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஸோ அதை டேட்டா எங்களுக்கு அனுப்புங்க. நான் மொத்தமாக கலெக்ட் பண்ணி உங்களுக்கு மொத்தமாகவே நாங்கள் அப்டேட் பண்ணி மேக்ஸிமம் நாளைக்கு நாங்கள் அப்டேட் பண்ணி முடிச்சிருவோம். இது வந்து தமிழில் மட்டும்தான். இப்போ இங்கிலீஷோ ஹிந்தியோ பார்த்தா நமக்கு வேகமாக கிடைச்சிடும். ஸோ தமிழில் கிடைக்க கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ அதனால் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஒத்துழைச்சிங்கன்னா நம்மளும் வேகமாக கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸில் பெற நம்முடைய தமிழா ஐஏஎஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.